கடந்த 2 நாட்களாக நம்ம துணை குடியரசுத் தலைவர் பேசிய இரண்டு அது ஒன்று வந்து மொழி குறித்து அவர் பேசினது என்னென்னா, வெளிநாடுகளிலிருந்து நமக்கு வந்தவங்க வந்து ஒரு நாட்டை பிடிக்கிறதுங்கிறது அந்த நிர்வாகத்தை பிடிக்கிறது இல்லை, அந்த கலாச்சாரத்தையும் மொழியையும் நசுக்கிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களால் ஆட்சி நிர்வாகத்துக்கு வந்துட முடியும் அப்படின்னு சொல்லி அவர் முகலாயர்களையும் பிரிட்டிஷாரையும் சொல்ல வந்தார். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு போர்ஷனை மட்டும் எடுத்துட்டு பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டதுன்னு கனிமொழி ஏதோ மோடி அரசையே அவர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது மாதிரி தங்கர் பேச்சு சொன்னார். அதே போல் அவர் இன்னொன்று என்ன சொல்கிறார், சமீபத்தில் நான் வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேசிய அந்த உரை கேட்ட பொழுது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை சீர்குலைப்பதற்காக எப்படி வெளிநாடுகளிலிருந்து நிதியை பெற்று இங்கே எப்படி சீர்குலைக்க ஒரு சதித்திட்டம் தீட்டியிருக்கிறார்கள், ஜனநாயகத்தின் மீதான அந்த போரை நான் பார்த்து ஆடி போயிட்டேன் அப்படின்ட்டு இருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவர் துணை ஜனாதிபதிகள் பேசி இரண்டு பேச்சுகளை பற்றி சொன்னீங்க. வெளிநாட்டிலிருந்து வந்த படையெடுப்பு என்பது நம்ம நாட்டுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நம்ம நாட்டுடைய மக்களை, வாழ்க்கையை, கோயில்களை எல்லாவற்றையும் அழித்து நிர்மூலமாக்கி இருக்கிறது. இது வரலாறு. இதுக்கு பல உதாரணம் நம்ம சொல்ல முடியும். உதாரணத்துக்கு பாருங்க, வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு மஸ்லின் துணி என்பது ஒரு தீப்பெட்டிக்குள்ளார் அடைக்க முடியும் என்று சொல்வார்கள். இன்னைக்கு அந்த இதே இல்லை, டாக்கா மஸ்லின் சொல்வார்கள். அந்த அந்த எப்படி அந்த டெக்னாலஜியே தெரியாது, முழுவதுமா அழித்து விட்டார்கள். இதே போல சோமநாத கோயில், இந்த மாதிரி பல பல உதாரணங்கள் சொல்ல முடியும். பல மொழிகளை அழித்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு வெளிநாட்டு படையெடுப்பு என்பது ஒரு எல்லாவற்றையும் அழித்து விடும். மொழியை அழிச்சாச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே போயிடும். ஒரு சின்ன உதாரணம் பாருங்க, இன்னைக்கு பஞ்சாப்ல இருக்கக்கூடிய அந்த பிரிவினவாதம் பேசக்கூடிய காலிஸ்தானிகள், அவங்கெல்லாம் இங்கிலீஷ் எஜுகேட்டட் பீப்புள். அங்க பஞ்சாபி மொழியில் அவங்களுடைய அந்த நூலை படிக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள் யாரும் இல்லை. இங்கிலீஷ் தான், இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் தான் படிக்கிறாங்க. ஆனா அந்த குரு கிரந்த சாஹிப் என்கின்ற அந்த பஞ்சாபி சீக்கியருடைய அந்த புனித நூல்ல பல நூற்றுக்கணக்கான இடங்கள்ல ராமரை பற்றி, கண்ணனை பற்றி எல்லாம் இருக்கிறது. இப்ப இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் என்ன, லார்ட் காடுன்னு மாத்திருக்காங்க திட்டமிட்டு. அப்ப அவனுக்கு தெரியாது, he is disconnected from the root. அப்போ ஒரு மொழியை மாற்றும் போது அல்ல அழிக்கும் போது அவனுடைய வேர் வந்து பிடுங்கப்பட்டு விடுகிறது,
அதனாலதான் அங்கே வந்து கிறிஸ்துவ மதமாற்றமும் அதிக அளவு.
மத மாற்றம் நடக்கிறது, எல்லாமே அதுக்கு தான் காரணம். அப்போ பஞ்சாபி மொழியை கற்க மறந்த காரணத்தால் இது ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் கூட அதே நிலைமை தான். நான் போன செய்தியில் அதான் குறிப்பிட்டேன். இன்றைக்கு தமிழ் மொழியினுடைய மாண்பு யாருக்காவது தெரியுமா? தமிழ்ல பேச தெரியுமா? தமிழ் புறநானூறு தெரியுமா? இலக்கியங்கள் தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. ஆழ்வார்கள், நாயன்மார்கள் எல்லாம் எந்த அளவுக்கு தமிழ்ல பாடுங்க. வள்ளலார் பத்தி தெரியுமா? அருணகிரிநாதர் யாருக்கு எதுவும் தெரியாது. ஆனா ஒரு இங்கிலீஷ் ஷேக்ஸ்பியர் பத்தி எல்லாருக்குமே தெரியும்.
அப்ப இந்த மண்ணிலே வாழ்ந்த, இந்த மண்ணிற்காக வாழ்ந்த சான்றோர்கள், ஆண்டோர்கள், பெரியோர்கள், இந்த மண் வாசனையே தெரியாதே, இங்கிலீஷ் தானே தெரியும். இதுதான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே மொழியை இதுல பாருங்க, அந்த வெள்ளக்கார ஆட்சியில் நடந்த சமயத்துல மெக்காலே திட்டம் வந்தது இல்லை, மெக்காலே திட்டம் வந்த சமயத்துல அவர் சொன்ன ஒரு கருத்து, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன சொன்னார்னா, ரென் அண்ட் மார்டின் ஒரு புக் இருக்கு, இங்கிலீஷ் கிராமர். அந்த புக்கை வந்து அந்த வெள்ளைக்காரன் அந்த வரும்போது வெளியிடுறான், எல்லா பள்ளிக்கூடத்துலையும் அதை சொல்லித் தரணும் இங்கிலீஷ் கிராமருக்காக. அப்ப என்ன சொல்றான்னா, ரென் அண்ட் மார்டின் இந்த ஒரு கிராமர் புத்தகம் ஒரு 5 ஜெனரேஷன் 50 ஆண்டுகள் எல்லா மக்களும் படித்தார்கள் என்று சொன்னால் இவங்களுக்கு வந்து இந்த இவருடைய தாய்மொழி மீது உள்ள பிடிப்பு போயிடும். அதன் பிறகு இந்த நாட்டை நாம் நிரந்தரமாக ஆளலாம். இதெல்லாம் இருக்கு, ரெக்கார்டட் ஸ்பீச் ஸ்டேட்மெண்ட். அப்போ மொழியை வந்து ஒரு படையெடுப்பாளர் இந்த அளவுக்கு மாற்றுகிறான்னு பாருங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் அப்படிதான் நிலைமை இருக்கு, மாறலையே. தமிழன் ஆள்கிறான் என்று சொல்கிறாங்க, தமிழ் வாழ்க என்று போர்டு இருக்கிறதே ஒழிய தமிழ் இல்லையே. இதைத்தான் அவர் அழகாக குறிப்பிட்டிருக்கிறார். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா தமிழ் வித்வான்கள் எல்லாருக்கும் வந்து சம்ஸ்கிருதம் கட்டாயம் ஒரு பேப்பர், இன்னொரு லாங்குவேஜ் படிக்கணும். இன்னைக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஒரு பேப்பர். அப்போ அந்நிய மொழி ஆங்கிலம் வந்து படிக்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் ஏற்படுத்தியிருக்கிறதே தவிர நம்ம நாட்டுடைய மொழி இல்லை. அதே போல சம்ஸ்கிருதம் MA BA படிக்க எழுதக்கூடியவர்கள் அந்த சம்ஸ்கிருத மொழிக்கான தேர்வை ஆங்கிலத்தில் எழுதுகிறார்கள். இதுதான் நிலைமை. ஆகவே எந்த அளவுக்கு ஆங்கிலம் இந்த நாட்டு மேல வந்து ஒரு திணிப்பை ஏற்படுத்தியிருக்குது, யாரும் பேசுறதே இல்லை. அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கார். இப்ப பாருங்க, அந்த அமெரிக்க நாட்டினுடைய தலையீடு இங்க உள்ள தேர்தல் நிர்வாகத்தில எந்த அளவுக்கு வந்து உள்ள புகுந்து நாட்டினுடைய டெமோக்ராட்டிக் ப்ராசஸ், நாட்டுடைய ஜனநாயக தன்மையை சீர்குலைக்க முயற்சி செய்திருக்கிறது. அதுக்கான ஆதாரங்கள்லாம் கிடைச்சிருக்கு. பேர் சொல்லல அவர், பேர் சொல்லாட்டி நமக்கு தெரியும் யாருன்னு. இந்த ராகா என்கின்ற ராகுல் காந்தி எத்தனை முறை, கிட்டத்தட்ட மோர் தேன் 100 டைம்ஸ் தேர்தலுக்கு முன்பு, தேர்தல் சமயத்துல அமெரிக்காவுக்கு சீக்கிரட்டா போயிட்டு போயிட்டு வந்தார்.
இங்கே வந்ததும் ஒரு மிகப்பெரிய போராட்டம், கலவரத்தை.
உடனே போராட்டம் இருக்கும். அந்த டீப் ஸ்டேட்டோட ஒரு எந்த அளவுக்கு கனெக்ஷன் இருக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப இவர் மாதிரி விஐபி எல்லாம் போகும்போது, இப்ப நீங்கள் நானும் ஏர்போர்ட்ல போனோம்னா லக்கேஜ் எல்லாம் பூந்து கொட்டி எல்லாம் செக் பண்ணுவாங்க. ராகாவுக்கு செக் பண்ணுவாங்களா எனக்கு தெரியாது, விஐபி இல்லையா?
அவராவது ஒரு எம்பி, அவருடைய மைத்துனருக்கு, அதாவது அவருடைய சிஸ்டர் ஹஸ்பண்டுக்கே முதல்ல ப்ரிவிலேஜ் இருந்தது, ஏர்போர்ட்டு செக்கிங் இல்லாமல் இருந்தது.
ம் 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 ஆமா. அப்போ அந்த பெட்டியில என்ன போகுது என்ன வருதுன்னு யாருக்குமே தெரியாது.
வத்ராக்கு
நூற்றுக்கணக்கான முறை போகும்போது என்னென்ன போச்சுன்னு யாருக்கா தெரியுமா? தெரியாது. அப்ப இதெல்லாம் நமக்கு வரக்கூடிய கேள்விகள். இவர் ஒரு தடவை போயிட்டு தான் திடீர்னு என்ன பண்ணுவாரு, ஹிண்டன்பர்க் பாரு, அதானி பாரு. இப்ப இந்த கேள்விகளை ராகுல் காந்தி பதில் சொல்லணும். இவர் பேரை அவர் குறிப்பிடாவிட்டாலும் ராகுல் காந்தி பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதனால இந்த இவிஎம் பத்தி உடனே மக்கள் மனசுல வந்து ஒரு இந்த டெமோக்ராட்டிக் செட்டப் பத்தி ஒரு நிராசை, நம்பிக்கையற்ற தன்மை ஏற்படுத்தும் என்பதற்காக தொடர்ந்து எத்தனை பிரச்சாரம் பாருங்க. பிகாசஸ் சாஃப்ட்வேர் பத்தி உடனே இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஃபார்மர் ஸ்ட்ரைக்கா இருக்கலாம், மணிப்பூர் கலவரமா இருக்கலாம், அல்லது தொடர்ந்து நாட்டில் CAA போராட்டம். இப்போ எல்லாத்துக்குமே வந்து எந்த அளவுக்கு வெளிநாட்டு பணம் வந்தது, எங்கிருந்து வந்தது, இதெல்லாம் ஆராயப்பட வேண்டும். ஆகவே அவர் சொன்ன கருத்து வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன சொல்றது, ஒரு கடுமையான ஃபேர் அண்டு வெரி ஸ்ட்ரிக்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்கணும். நடந்து இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு போர் போல நடந்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு இன்வேஷன் இன் our country. ஆனா இங்க உள்ள சில பேருக்கு உதவி செஞ்சிருக்காங்க. சத்தம் போடாம ஒரு வாரம் நடந்திருக்கிறது இந்த நாட்டுடைய ஜனநாயக மாண்பை சீர்குலைக்க. ஆகவே இதை சரிப்படுத்தக்கூடிய அந்த வேலையை என்ன சொல்லியிருக்காருன்னா, சாணக்கியரை போல அப்ரூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதாவது நெருப்பில் மிச்சமோ பகையில் மிச்சமோ கூடாது. அதாவது சாணக்கியர் சொன்ன வார்த்தை. வேரும் வேரடி மண்ணுமின்றி களையப்பட வேண்டும். அது வந்து அந்த வார்த்தைகளாக இல்லாமல் அதே போலவே செயல்பட்டு இதை சரிப்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நேரம் வந்திருக்கிறது என்பதாக இந்த செய்தி நமக்கு தெரிகிறது.